சத்யஜோதி பிலிம்ஸ் டிஜி தியாகராஜன் தயாரிப்பில் விஜய் சேதுபதி, நித்யா மேனன் நடிக்கும் தலைவன் தலைவி ஜூலை 25 முதல் திரையரங்குகளில்.
Chennai Silks Aadi sale தள்ளுபடி Up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi Sale.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Tiruvallur மாவட்டம் கும்மிடிப்பூண்டிக்கு அருகே உள்ள ஆராம்பாக்கத்தைச் சேர்ந்த 4ஆம் வகுப்பு படிக்கும் 8 வயது சிறுமி கடந்த 12ஆம் தேதி மாலை பள்ளியில் இருந்து தனது பாட்டி வீட்டிற்கு நடந்து சென்றுள்ளார். அப்போது அங்கு வந்த ஒரு வடமாநில இளைஞர் அந்த சிறுமியை தூக்கிச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பி ஓடிவிட்டார். பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு கும்மிடிப்பூண்டி அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு பிறகு பொன்னேரி அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அந்த கொடூர குற்றவாளி குறித்து எந்த துப்பும் கிடைக்கவில்லை. இது தொடர்பாக 14 நாட்களுக்கு மேல் விசாரணை நடந்த நிலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளி குறித்து தகவல் தெரிவித்தால் 5 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என்று காவல்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டது. மேலும் டிஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில் சுமார் 10க்கும் மேற்பட்ட தனிப்படை அமைக்கப்பட்டு ஆந்திரா மாநிலமான சூலூர்பேட்டை, நெல்லூர், குண்டூர் மற்றும் புறநகர் பகுதி ரயில்களில் ரகசிய கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் கடந்த 25ஆம் தேதி மாலை சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து நெல்லூர் செல்லும் மின்சார ரயிலில் சிறுமி பாலியல் பலாத்கார வழக்கில் தொடர்புடைய வடமாநில இளைஞரின் முகஜாடையில் இருப்பவர் கஞ்சா போதையுடன் ஏறுவதை தனிப்படை போலீசார் கண்காணித்தனர். அந்த நபருடன் தனிப்படை போலீசார் ரயிலில் பயணம் செய்தபோது அவரது உருவத்தை செல்போனில் படம் பிடித்து கும்மிடிப்பூண்டி டிஎஸ்பி ஜெயஸ்ரீக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி உறுதி செய்தனர். இதற்கிடையே சூலூர்பேட்டையில் ரயில் நின்றதும் அந்த இளைஞர் கீழே இறங்கி அங்குள்ள பெட்டிக்கடை அருகே அமர்ந்து கொண்டிருந்தார். அப்போது தனிப்படை போலீசார் அவரை சுற்றி வளைத்து கைது செய்து ஆரம்பாக்கம் காவல் நிலைய விசாரணை அழைத்து வந்தனர். இதை அறிந்ததும் ஏராளமான கிராம மக்கள் ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். இதனால் அந்த வடமாநில இளைஞரை காரில் ஏற்றி சென்று ரகசிய இடத்தில் வைத்து தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தினர். முதல்கட்ட விசாரணையில் அவர் சூலூர்பேட்டையில் ஒரு ஹோட்டலில் வேலை செய்தபடி கஞ்சா போதையில் ஆரம்பாக்கம், அக்கம்மாபேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுற்றி திரிந்துள்ளார். அப்போது தனியே செல்லும் சிறுமிகள் மற்றும் இளம் பெண்களிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டு வந்திருப்பது தெரிய வந்தது. அதோடு சிறுமி பாலியல் பலாத்கார வழக்கில் கைதான நபர் டெல்லியைச் சேர்ந்த 28 வயதான ராஜு விஸ்வகர்மா என்பது தெரிய வந்துள்ளது. ராஜு விஸ்வகர்மாவுக்கு திருமணமான நிலையில் மனைவியுடன் ஏற்பட்ட தகராறால் அவரை விட்டு பிரிந்து தனியாக வாழ்ந்து வருகிறார். இதனிடையே குற்றவாளியிடம் கும்மிடிப்பூண்டி, காஞ்சிபுரம், வேலூர் ஆகிய 3 டிஎஸ்பிக்கள் தலைமையில் கவரப்பேட்டை காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் கும்மிடிப்பூண்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தின் போக்சோ வழக்கு உட்பட மேலும் 3 குற்றப்பிரிவின் கீழ் ஆரம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர்.
கைதான ராஜு விஸ்வகர்மாவிடம் தனிப்படை போலீசார் விடிய விடிய நடத்திய விசாரணையில் சிறுமியை வன்கொடுமை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த சூழலில் ராஜு விஸ்வகர்மா இதுபோன்று வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளாரா, டெல்லியில் அவர் மீது வேறு ஏதேனும் வழக்கு உள்ளதா என்பது குறித்து சென்னை டிஜிபி அலுவலகம் வாயிலாக டெல்லிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட இளைஞரின் குடும்பத்தினரிடம் டெல்லி போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகலாம் என்று போலீசார் எதிர்பார்ப்பில் உள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.